நாளை சனிக்கிழமை 8ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2025 சனிக்கிழமை வருகின்ற ஏகாதசிக்கு அதனுடைய பெயர் ஷட்திலா ஏகாதசி. ஷட் என்கின்ற ஆறு, திலா என்கின்ற எள். நன்றாக தெரிந்து கொண்டுகொள்ளும். எள்ளை கொண்டு ஆறு விதமான செயல்களை செய்வது அளவற்ற பலன்களை தரும். என்ன செய்ய வேண்டும்? முதலில் சிறிது எள் கலந்த நீரில் கெங்கே ஜெய யமுனே ஜெயவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதிம் குரு என்று ஓதி அதில் ஸ்நானம் செய்வது, குளிப்பது. சிறிய எள்ளினை அரைத்து அதிலிருந்து வரும் எண்ணெயினை மேலே பூசிக்கொள்வது. மூன்றாவதாக பித்ருக்களுக்கு எள் கலந்த நெய் கொண்டு ஹோமம், தில ஹோமம் என்று சொல்வது போல எள்ளும் நெய்யும் கலந்த ஹோமம் செய்வது. எள்ளை கொண்டு பித்ரு தர்ப்பணங்கள் செய்வதும், எள்ளு உருண்டை, எள்ளு சாதம் இவைகளை இறைவனுக்கு படைத்து ஏழைகளுக்கு சர்க்கரை மற்றும் நல்லெண்ணெய் தானத்தை செய்வதனால் தீராத வியாதிகள் தீரும். சனீஸ்வர கடாட்சம், சனீஸ்வரனுடைய ஆசீர்வாதம் பெருகும். சனி என்றும் கெடுப்பவன் கிடையாது. ஆனால் சொல்லுவார்கள் சனி படுத்துது, போட்டு ஆட்டுது என்று சொல்வார்கள். சனி என்றைக்கும் நாம் செய்ததற்கு பலனை கொடுப்பவர் சனீஸ்வரனே. சனைகி என்று பெயர். சனி என்கின்ற சொல் கிடையாது. சனைகி என்றால் நிதானமாக மெதுவாக செல்லுகின்றவர். அப்படிப்பட்ட உயர்ந்த சக்திகளை கலியுகத்தையே நடத்துகின்ற சனீஸ்வர பகவான் கெடுப்பானாம். சனீஸ்வர பகவான் சகலத்திற்கும் நீதி தேவதையாக இருந்து நமக்கு உதவி செய்கின்றவர். நீங்கள் நாளைக்கு முடிந்த அளவுக்கு விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செய்வதால் எத்தனையோ ஹத்தி தோஷம், பிரம்மகத்தி, கோகத்தி, அஸ்வகத்தி, கஜகத்தி, விஷகத்தி, பக்ஷிகத்தி, இப்படி ஹத்தி தோஷங்கள், அப்படிப்பட்ட ஹத்தி தோஷங்கள் ஏன் பிரம்மாதி சமஸ்த கோடி ஹத்தி தோஷங்கள்லாம் விலகும். இதற்கு அற்புதமான பெருமாளான மகாவிஷ்ணுவிடம் இருந்து நமக்கு வந்ததே புனிதமான எள் தானியமாது. சகல பாவங்களையும் போக்க வல்லதுதான். அதுக்குத்தான் ஷட்தில, நாளைக்கு தில ஹோமம் செய்வதும், தர்சஸ்ரார்த்தம் என்கின்றது எள்ளையும் நீரையும் கொண்டு செய்வது தர்சஸ்ரார்த்தம். பார்வண ஹோம சிரார்த்தம் என்றால் ஹோமம் வளர்த்து அதை அதிர்முகமாக அதில் வைத்து கொண்டு சிரார்த்தம் செய்வது பார்வண விதான ஹோமம் என்று சொல்வது. இது தர்ச சிரார்த்தம் என்றால் நீரினால் விடுவது. எந்த நீரையும் வில்வம் துளசி சேர்க்கும் பொழுது அது புனிதமான நீராக இறைவன் மாற்றி விடுவான். காலம்பரை இருந்து அவர் ஒரு குல வழக்கப்படி குளித்துவிட்டு நாளைக்கு ஏகாந்த ஜோதிகளாக மறைந்து போன சித்தர்கள், யோகிகள், ஞானிகள், மும்மூர்ச்சிகள், தேவாதி தேவர்கள், ஜெயிஞ்சாட்சிகள், பரமஹம்சர்கள், எதிந்தாச்சர்கள், வல்லபாச்சர்களெல்லாம் நிறைய அர்க்கியம் கொடுத்து தர்ப்பணத்தின் ஆரம்பத்திற்கு முன்பாக பால் கறவை நின்று போய் வயதான இறந்த எத்தனையோ லட்சம் பசுக்களுக்கு முதலில் தர்ப்பணத்தை அளித்துவிட்டு உங்களுடைய பித்திருவர்க்கங்களுக்கு தர்ப்பணம் செய்து முறையாக காருண்ய தர்ப்பணமெல்லாம் செய்து தர்ப்பணத்தட்டை வலம் வந்து 12 முறை தெற்கு நோக்கி விழுந்து வணங்கி உங்களுடைய தர்ப்பணத்தை பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றையும் செய்து பிறகு கடைசியாக செய்த புண்ணிய பலனை உங்களது சர்க்குருமாருக்கு அர்ப்பணம் செய்தால் அதனுடைய பலன்களை அதிகப்படுத்தி தேவையான நேரத்தில் தேவையான அளவு நமக்கு கொடுத்து கொண்டே ஸ்திரம் என்கின்றதை நிலைத்திருக்கின்ற ஸ்திரவாரத்திலே ஏழைகளுக்கு எண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய் கொடுப்பதும், நல்லெண்ணெயில் முகம் பார்ப்பதும், பாயுடன் படுக்கையுடன் படுத்து செல்லக்கூடாது என்று நினைக்கின்ற அத்தனை பேரும் புது பாய், தலகணை, கம்பளி, போர்வை வசதிக்கு ஏற்ப புதிதாக வாங்கி ஏழைகளுக்கு, இல்லாதவர்களுக்கு, முடவர்களுக்கெல்லாம் கொடுப்பது அளவற்ற பலன். நமக்கு எதிர்காலத்திலே வயதான காலத்திலே துணை வருகின்ற யாருமே இல்லையே, எப்படி வருவார் என்று ஏங்கிக் கொண்டவர்களுக்கு நல்ல நிவாரணம் கொடுக்கும். கோலூன்றி செல்லுகின்றவர்களுக்கு, வயதானவர்களுக்கு நல்ல புதிய வாக்கிங் ஸ்டிக் கோலூன்றி செல்வதற்காக கொடுப்பதும் அளவற்ற பலனை கொடுக்கும், வம்ச விருத்தியை கொடுக்கின்ற அற்புதமான ஷட்தில ஏகாதசி. ஓம் காயேன வாச்சா மனசா இந்திரிபா புக்தியாத்மனாபா பிரகிருதே சுபாவாது கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாய இதி சமர்ப்பயாமி. எதுவும் என்னுடையதில் அனைத்தும் உடையதே அருளாளா அருணாச்சலா.